வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று இரண்டு செய்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அதாவது ரெண்டு காணொலிகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. இந்த ரெண்டு காணொலியிலும் ஒரு விடயம் பிரதானமாக பேசப்பட்டிருந்தது. ஒன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்களால் வெளியிடப்பட்டிருந்த காணொளி, இன்னொன்று புலம்பெயர்ந்த தமிழர் ஒருவரால் வெளியிடப்பட்ட காணொளி. இந்த இரண்டு காணொலிகளுமே ஒரே விடயத்தை மையப்படுத்திய கருத்துக்களைத்தான் பதிவு செய்திருந்தது. அது குறிப்பாக தமிழ் அரசியல் கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் தேசியத்தை மையப்படுத்தி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நகர்வுகள் அல்லது தேசியத்திற்கு அவர்கள் மறைமுகமாக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது கொடுக்க முற்படுகின்ற அந்த ஆதரவுகள், இவைகளை மையப்படுத்திய ஒரு செய்தியாக அந்த காணொலியில் பதிவாகி இருந்தது. எனவே அந்த காணொலியில் சொல்லப்பட்ட தகவல்கள் என்ன, அது எதனை மையப்படுத்தி பேசப்பட்டிருக்கின்றன போன்ற பல விடயங்கள் ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவலாக இருந்த காரணத்தினால் அதனை மையப்படுத்திய கருத்துக்களை இதில் நான் பதிவிடலாம் என்று நினைக்கின்றேன். எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளிக்காத நண்பர்கள் பகிர்ந்தளித்தால் நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். முதலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களால் பேசப்பட்டிருக்கக்கூடிய அந்த காணொலியில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தகவல், வடக்கு மாகாணம் அல்லது மாகாண சபைக்கென்று இன்னென்ன உரிமைகள் வேண்டும் என்று தமிழ் கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு மக்களிடம் கைதட்டுகளை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ் சார்ந்த விடயங்களில் அல்லது மாகாண உரிமை எது என்கின்ற வரையறையில் அவர்கள் சில நேரங்களில் தடுமாறி விடுகிறார்களா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. ஆனால் திட்டமிட்டு தடுமாற்றம் என்கின்ற போர்வையில் அவர்கள் மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்து விடுகிறார்கள். அதுதான் இப்பொழுதும் நடந்திருக்கிறது என்ற ஒரு பதிவை அவர் வெளியிட்டிருக்கின்றார். அந்த பதிவில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு கருத்தை எடுத்து வைத்திருக்கின்றார். அதாவது மக்கள் குறை தீர்ப்பதற்காக நடத்தப்பட்ட அந்த கூட்டத்தில் அவர் எடுத்து வைத்த கருத்து தான் ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது என்பதுதான் பதிவு. தெல்லிப்பாளை என்கின்ற பகுதியில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மருத்துவமனையை மத்திய அரசின் கையில் ஒப்படைக்க வேண்டும். அதுபோல மன்னார் பகுதியில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மருத்துவமனையும் மத்திய அரசு தன் கைவசம் எடுத்துக்கொண்டு அதை செயல்படுத்த வேண்டும் என்கின்ற கருத்தை அவர் பதிவிட்டிருக்கிறார்.
இந்த கருத்து தான் இப்பொழுது அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றன. அதாவது இரு வேடங்களை தரித்து கொண்டு அரசியல்வாதிகள் பயணிக்கிறார்கள் என்கின்ற விமர்சனத்தை அது எடுத்து வைத்திருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதனை மையப்படுத்திய செய்தியைத்தான் மிகவும் வருத்தத்தோடும் பதிவிட்டிருக்கின்றார். அரசியல்வாதிகளை, தமிழ் அரசியல்வாதிகளை பொறுத்தமட்டில் தமிழ் மக்களிடம் அவர்கள் நல்லவர்களாக நடித்து கொண்டிருக்கின்றார்கள். வாக்கை மையப்படுத்தி அவர்கள் தமிழர்களுக்கு பல உறுதிமொழிகளை கொடுக்கிறார்கள். நாங்கள் உங்களுக்காக போராடி கொண்டிருக்கின்றோம், உங்களுக்கான உரிமைகளை பெறுவதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கின்றோம், நீங்கள் இந்த மண்ணில் அதாவது சிங்களர்களுடைய அழுத்தங்கள் இல்லாமல் பயணிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை நாங்கள் எடுத்துக்கொண்டு பயணிக்கின்றோம் என்று பல விடயங்களை குறித்து மக்களிடம் அவர்கள் பேசுகிறார்கள். மக்களும் இதுவரை தமிழ் கட்சி தலைவர்களை நம்பிக்கொண்டுதான் பயணித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் மாகாண உரிமை என்கின்ற களத்திற்குள் வருகின்ற பொழுது தமிழர்கள் மாகாண உரிமைதான் எங்களுக்கான தீர்வு என்கின்ற களத்தில் அதை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். மாகாண தேர்தல், மாகாண உரிமை இவைகளை மையப்படுத்தி பேசுகின்ற பொழுது காணி உரிமை எங்களுக்கு வேண்டும், காவல்துறை உரிமை எங்களுக்கு வேண்டும், இன்னும் இன்னென்ன பிற உரிமைகள் எங்களுக்கு வேண்டும் என்று அரசியல்வாதிகள் அழுத்தமாக பதிவிடுகிறார்கள். இப்படி அர அரசியல்வாதிகள் அழுத்தமாக பதிவிடுகின்ற பொழுது மக்கள் அதை மிக பெருமையாக பார்க்கின்றார்கள். காரணம், இந்த அரசியல்வாதிகள் நமக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறார்கள், நம்மளுடைய உரிமைகள் பறிபோய்விடக் கூடாது என்பதற்காக அவர்கள் எவ்வளவு தவிக்கிறார்கள் என்ற ஒரு எண்ணம் மக்கள் மனதிலே இருக்கின்றது. ஆனால் இங்கு என்னென்ன உரிமைகளை மாகாண சபைக்கு நாம் கேட்டு பெறலாம் என்று தவித்து கொண்டிருக்கின்றோமோ அது ஒருபுறம் பேசுபடு பொருளாக எடுத்து வைக்கப்பட்டு கொண்டிருக்க அதே வேளையில் மறைமுகமாக மத்திய அரசுக்கு தமிழ் பகுதிகளில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பட பட விடயங்களை தாரை வார்க்கக்கூடிய களத்தை எடுத்துக்கொண்டு இதே அரசியல்வாதிகள் பயணிக்கிறார்கள் என்கின்ற பதிவுதான் அதிர வைத்திருக்கிறது என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிடுகின்றார். தெல்லிப்பாளை, மன்னார்குடி, ம இந்த மன்னார் இந்த இரண்டு பகுதிகளிலும் இருக்கக்கூடிய மருத்துவமனையை நாம் எதற்காக மத்திய அரசிடம் கொடுக்க வேண்டும்? தமிழ் சார்ந்தவர்கள், தமிழில் மாகாண உரிமை கேட்டு களத்தில் நிற்கக்கூடியவர்கள், அந்த குறிப்பிட்ட மாகாணத்தை சார்ந்தவர்கள் இந்த மருத்துவமனைகளை பார்த்து கொள்வார்கள் என்கின்ற உரிமையைத்தானே நிலைநாட்ட வேண்டும். ஆனால் அந்த உரிமையை விட்டுவிட்டு மத்திய அரசு இதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று இவர்கள் ஆரம்பித்திருக்கக்கூடிய களம் நாளை தமிழர்களுடைய ஒவ்வொரு உரிமைகளையும் மத்திய அரசு கையில் எடுத்துக்கொள்ளட்டும் என்கின்ற நிலைப்பாட்டை உருவாக்குவதற்கு முயற்சிக்கிறார்களா, அல்லது தங்களுடைய இரு மாறுபட்ட முகத்தின் வெளிப்பாட்டை அவர்கள் அறியாமல் அவர்கள் காட்டிவிட்டார்களா என்கின்ற கேள்வியைத்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்றார். இந்த கேள்வி சிந்திக்க வைக்கக்கூடிய கேள்வியாகத்தான் இருக்கின்றது. தெல்லிப்பாளை என்கின்ற அந்த மருத்துவம், தெல்லிப்பாளையில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மருத்துவமனை தமிழ் சமூக, அதாவது தமிழர்களை மையப்படுத்தி செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை. அந்த மருத்துவமனை தமிழர்களுடைய மாகாணத்தை மையப்படுத்தி செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை. ஆனால் அதை மத்திய அரசு கையில் ஒப்படைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை கஜேந்திரகுமார் அவர்கள் எடுத்ததின் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயம் என்ன என்கின்ற கேள்விகள் பரபரப்பாகவே எழும்ப தொடங்கியிருக்கின்றது. இது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பதிவிட்டிருக்கக்கூடிய பதிவு என்று நாம் கடந்துவிட்டு செல்ல முடியவில்லை. இப்பொழுது பலர் இந்த பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு அதற்கு எதிரான கருத்துக்களை பதிவிட ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகின்றது. புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து சகோதரர் ஒருவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து கூட ஏறக்குறைய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் என்ன கருத்தை எடுத்து வைக்கின்றாரோ அதே கருத்தை மையப்படுத்திய கருத்துக்களைத்தான் அவரும் எடுத்து வைத்திருக்கின்றார். தமிழ் தமிழ் சார்ந்த மக்களுக்கான உரிமைகள் இவைகள் என்று பட்டியலிட்டு கொண்டு அதை பெறுவதற்காக நாங்கள் போராடுகிறோம் என்கின்ற களத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சியை சார்ந்த தலைவர்கள் ஏன் இதுபோன்ற ஒரு மாற்றத்தை கையில் வைத்து கொண்டு பயணிக்கிறார்கள் என்கின்ற கேள்விகள் எழுப்பப்பட்டு கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது பெரும் சர்ச்சையாக வெடித்திருக்கக்கூடிய இந்த விடயத்திற்கான பதிலை எப்படி அந்த குறிப்பிட்ட தலைவர்கள் எடுத்து வைக்க இருக்கிறார்கள் என்கின்ற விடயத்தை நாம் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. தமிழ் சமூகமும் அதனைத்தான் எதிர்பார்த்து காத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.